இன்றைக்கி சூப்பராட்டு கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். 2-3 நாள் ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வெளியில் வச்சுருக்கலாம். கெட்டு போகாது உங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கல்யாண வீட்டில் உள்ள டேஸ்ட் இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாய். வந்து ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாங்காய் வச்சு இன்றைக்கி ஊறுகாய் பண்ண போகிறேங்க. எங்கள் தோட்டத்தில் மரத்தில் பறித்த மாங்காய் தான் இது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் ஊறுகாய் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் தோட்டத்தில் உள்ள மாங்காய் தாங்க, கிளிமூக்கு மாங்காய் தான். இந்த மாங்காயில் தான் நான் பண்ணேன். இங்கே உருண்டை மாங்காலையும் பண்ணலாம் அந்த மாதிரி. இது வந்து நீள மாங்காங்க, கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க, ஒட்டு மாங்காய். இதில் தான் பண்ணியிருக்கேன். உருண்டை மாங்காவோட கிளிமூக்கு மாங்காய் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கழுவி நல்லா தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி மூட்டை வெட்டிடணுங்க. பால் எப்படி வருது பாருங்கள். நல்லா தொடச்சிக்கோங்க பாலை வந்து. இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அருமனையில் தான் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணணுங்க. நம்மளுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிடலாம். ரொம்ப குட்டியாக கட் பண்ணாலும் பண்ணலாம். இந்த மாதிரி பீஸ் போடனாலும் போடலாங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கல எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். கட் பண்ண உடனே சூப்பராக இருக்குங்க மாங்காய் ஊறுகாய் வந்து. இதை நீங்கள் காய போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணலாம். வெளில காய போட்டு பண்ணிங்கன்னா ஒரு கடாயில் நம்ம கடுகும் வெந்தயமும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஒரு மாங்காய்னால நான் அந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நிறைய மாங்காய் ஆட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு செவக்காக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கடுகும் நல்லா பொரிஞ்சிடணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஆற வச்சு நம்ம மிக்சி சாரில் போட்டு அரைக்கணும். இப்போ நல்லா ஆற விட்டு நம்ம மிக்சி சாரில் பொடி பண்ணி எடுத்தாச்சு. ஏதோ ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நமக்கு ஒரு மண்கடாயில் மாங்காவை ஆட் பண்ணிடலாம். மண்கடாயில் பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே மண்கடாயிலே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாங்க. கெட்டே போகாது சீக்கிரத்தில். திரிச்சு வச்ச பவுடரையும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணினேன், மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கடாயில் நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். இது செக்கிலாட்டி எண்ணெய்ங்க, ரொம்ப சுத்தமான எண்ணெய். ஒரு மாங்காய்க்கு ஒரு 50 கிராம் ஊற்றுங்க. கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். வெறும் எண்ணெயும் நீங்கள் ஊற்றலாம், கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றலாம். வெறும் எண்ணெய் ஊற்றுறத விட இந்த மாதிரி கருவேப்பிலை கடுகு போட்டு தாளித்து ஊற்றுங்க, அது ஒரு மணமும் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இந்த மாதிரி தாளிச்சிங்கன்னா கல்யாண வீட்டு டேஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. இதை வந்து மாங்காய்க்கு மேலே ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து உடனே நம்ம சாப்பிட்றதா இருந்தால் தேங்காய் பால் ஊற்றி பண்ணலாங்க. தேங்காய் பால் ஊற்றி பண்ணிங்கன்னா உடனே சாப்பிட்டுக்கலாம். நான் ரொம்ப நேரம் வச்சுருக்க முடியாது. ஒரு நாள் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தேங்காய் பால் எடுத்து ஊற்றி பண்ணுங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்கையிலே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஒரு 4-5 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணணுங்க. நல்லா ஊறிடும் மாங்காய். மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சாச்சு. ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்படி ஊறி பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்து பார்க்கையிலே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குங்க. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், மோர் குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடலாம். நம்ம சும்மாவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட நீங்கள் வினிகர் வேணுனாலும் ஆட் பண்ணிடலாங்க. வினிகர் ஆட் பண்ணினா நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், கெட்டு போகாது உங்களுக்கு. கடையில் ஊறுகால பூரா நமக்கு வினிகரத்தை போட்டு தான் பண்ணி வச்சுருக்காங்க, கெடாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வெளியில் வைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஒரு மாங்காய்க்கு கரெக்டாக இருக்குங்க. 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, கெட்டு போகாது. நீங்கள் எவ்வளோ நாளும் வச்சுருந்தாலும் சாப்பிடலாம். நான் வினிகர்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, அதனால தான் நான் ஊற்றலை. இந்த மாதிரி மூடி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நமக்கு அப்பப்போ தேவைக்கு நம்ம எடுத்துக்கலாம். பார்க்கலே நாக்கில் எச்சி வருதுங்க. மாங்காய், நெல்லிக்காய் இதெல்லாம் பார்த்தாலே நாக்கில் எச்சி வரும். சூப்பராக இருக்குங்க மாங்காய் ஊறுகாய் வந்து. மாங்காய் ஊறுகாய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே மாங்காய் ஊறுகாய்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
கைப்படக்கூடாது, கைப்பட்டுனா கெட்டு போகும். கைப்படாத அளவுக்கு மேக்ஸிமம் ஸ்பூனை விட்டு எடுங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கல்யாணம் விட்டு ஊறுகாய் ரெடிங்க. சூப்பராகிட்டு கல்யாணம் விட்டு மாங்காய் ஊறுகாய் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.